ஹாய்ப்பா, நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அதாவது வட்டார கல்வி அதிகாரி, அதுக்குண்டான சிலபஸில் தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நான் வந்து ஒரு ஹிஸ்ட்ரிக்கு மட்டும் ஒரு ரெண்டு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், அது வந்து ஃபஸ்ட் வீடியோவும், செகண்ட் வந்து குப்தாஸ் குப்தாஸும் வந்து போட்டிருப்பேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டெல்லி சுல்தான்கள். ஓகேங்களா? நமக்கு வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து மொத்தம் ஒரு வந்து ஒரு பன்னிரெண்டு கொஸ்டின் தான் கேட்பாங்க. அது வந்து ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் பார்ட் ரெண்டையுமே சேர்த்து வந்து ஒரு பன்னிரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. பாலிட்டியில் வந்து ஒரு எயிட் கொஸ்டின் வரைக்கும் கேட்பாங்க. ஓகேங்களா? ஒரு செவன் ஆர் எயிட் கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இப்போது இந்த மாதிரி நமக்கு ஒரு டுவெல் கொஸ்டின் தான் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இது எல்லாத்தையுமே வந்து படிக்க தேவையில்லை. ஓகேங்களா? நமக்கு எது இம்பார்ட்டனோ அதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனால் போதும். நான் அதை அப்படியே வந்து மார்க் பண்ணியிருப்பேன் பாருங்கள், அதை மட்டும் அப்படியே வந்து பார்த்துட்டு போனால் போதும். ஓகேங்களா? பண்டகன் அப்படின்னா என்னென்னா பாரசீக சொல். இது வந்து ஒரு இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமை. ஓகேங்களா? பண்டகன் அப்படின்னா வந்து இது மாதிரி விலைக்கு வாங்கப்பட்ட அடிமை, இராணுவ பணிக்காக விலைக்கு வாங்கப்பட்ட அடிமை அப்படின்னு சொல்லி பொருள். இது வந்து எந்த ஒரு சொல் அப்படின்னா பாரசீக சொல். ஓகேங்களா? அவ்வளோதான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து குரூப் ஒன் லெவல் அப்படிங்கும்போது நம்ம கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு அதிகமாக கேட்பாங்க. அதனால் நம்ம கொஞ்சம் அதிகமாக வந்து நமக்கு படிக்கணும். இது வந்து நமக்கு கம்மியாக தான் கேட்குறாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரியான ப்ரிப்பரேஷன் வந்து போட்டால் போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், முகமது கோரி. முகமது கோரி வந்து முதலாவது தரையின் போர். முதலாவது தரையின் போர் இதோட இயர் இதெல்லாம் மேத்ஸில் வந்து கேட்பாங்க பாருங்கள். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து முதலாவது தரையின் போர். ஓகேங்களா? இது வந்து யார் யாருக்கு நடந்துச்சு அப்படின்னா பிருத்விராஜுக்கும் கோரிக்கும் நடந்துச்சு. ஓகேங்களா? இதில் வந்து இதில் வந்து கோரி வந்து தோந்து போயிடுவார். பிருத்விராஜ் சௌகான் இவர் வந்து ஒரு அஜ்மீர் அரசர், இவர் வந்து ஜெயிச்சிருவார். அதாவது வந்து பிருத்வி வந்து ஜெயிச்சிருவார். ஓகேங்களா? செகண்ட், அதாவது வந்து இரண்டாவது தரையின் போர். இது ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த வருஷமே திரும்பி இன்னொரு தரையின் போர் வரும். இதுலேயும் வந்து யாருக்குன்னா முகமது கோரிக்கும் பிருத்விக்கும் வந்து சண்டை நடக்கும். இதில் வந்து இப்போ வந்து பிருத்வி வந்து என்ன பண்ணிடுவார், தோந்து போயிடுவார். முகமது கோரி வந்து வெற்றி அடைஞ்சிருவார். இது வந்து ஒரு வரலாற்று திருப்பு முனை போர். இதில் வந்து என்னென்னா அஜ்மீர் அஜ்மீரை வந்து பிருத்வியிடமே வந்து ஒப்படைச்சிருவார். ஒப்படைச்சு ராஜ துரோகம் குற்றம் சாட்டி அந்த பிருத்வியை வந்து முகமது கோரி வந்து கொலை பண்ணிடுவார். ஓகேங்களா? இந்த இயர் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு மூன்றாவது தரையின் போர்னு ஒன்று வரும். ஓகேங்களா? இப்போது இது வந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிறது சாந்த்வா போர் அப்படின்னு சொல்லி வரும். அது வந்து இன்னொருத்தருக்கு. இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து பிருத்திவிக்கும் கோரிக்கும், முகமது கோரிக்கும் இடையில நடக்கும். ஓகேங்களா? இந்த இயரு என்ன, யார் யாருக்கும் வந்து ஃபைட்டு, யார் வந்து வின் பண்ணாங்க, அதை மட்டும் நீங்கள் அப்படியே வந்து பா பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சாந்த்வா போர். இதுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து கன்னோசி போர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கன்னோசி போர். ஏன்னா இந்த ஜெயச்சந்திரன் அப்படின்றவர் யார் அப்படின்னா, இந்த பிருத்திவி இருக்கார் பார்த்தீங்களா, இந்த பிருத்திவியோடைய மாமனார் தான் இந்த ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரனுக்கும் கோரிக்கும், கோரி வந்து அப்போ தான் இந்தியா வந்து வருவார். அந்த ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிற போர் தான் வந்து கன்னோசி போர், இல்லைன்னா சாந்த்வா போர் அப்படிம்பாங்க. இது இயர் வந்து முக்கியம். நெக்ஸ்ட் வந்து கோரி இதில் வந்து வெற்றி பெற்றுவார், ஜெயச்சந்திரன் வந்து தோல்வி அடைஞ்சிருவார். ஓகேங்களா? இந்த போரில் வந்து வெற்றிக்கான காரணம் வந்து என்னென்னா, துருக்கிய குதிரைப்படை. துருக்கிய குதிரைப்படை வந்து இந்திய குதிரைப்படை விட வந்து கொஞ்சம் வலிமையாக இருந்திருக்கு. அப்படியே பாருங்கள். அப்புறம் ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னாக்கா, சியா பிரிவு வந்து கோரி வந்து கொலை பண்ணிடுவாங்க. அந்த தொழுகையில் நடந்துட்டு இருக்கும்போது, தொழுகை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து இறந்துருவார். அப்படியே தொடர்ந்து வந்து பாருங்கள். சவுகான், ராஜஸ்தான், அதாவது வந்து இதெல்லாம் நான் வந்து ஒரு ஷார்ட்கட் மாதிரி நான் போட்டு வச்சுக்குவேன். இதெல்லாம் அந்தளவுக்கு வந்து இது இல்லை. இது வந்து பாருங்கள், இந்த இந்த பார்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே முக்கியம். ஓகேங்களா? அல்பெரினி அவர் வந்து இந்த நூலை வந்து எழுதியிருப்பார் அரபு மொழியில். தாரிக் அல் ஹிந்த், தாரிக் அல் ஹிந்த் அரபு மொழியில். இதுக்கு வந்து என்னென்னா இந்திய தத்துவ ஞானமும் மதமும் அப்படின்னு சொல்லி பேர். உங்களுக்கு இது மாதிரிலாம் வந்து கொஞ்சம் நிறைய பேர் வந்து இந்த இதில் வரும். டெல்லி சுல்தான்ஸில் நூல்கள் பேர்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக வாயில் நுழையாத மாதிரி வரும். அதுக்கெலாம் நீங்கள் ஷார்ட்கட் உங்களுக்கு என்ன வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி ஷார்ட்கட் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ரிப்பீட்டடாக எனக்கு டிஇஓ, அதாவது டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட கல்வி அதிகாரி வந்து நான் ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ எல்லாமே கொடுத்துருந்தேன். அதில் எனக்கு ப்ரிலிம்ஸ்லேருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? மின்ஹஜ் உஸ் சிராஜ் இவர் வந்து தபகத் இ நசிரி, தபகத் இ நசிரி இந்த நூலை வந்து அவர் எழுதியிருப்பார். இது அரபு மொழியில் எழுதப்பட்ட உலக இஸ்லாமிய வரலாறு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறு, சாரி ஆயிரத்தி இரநூத்தி அறுபது. ஓகேங்களா? இதுக்கு நான் வந்து என்ன ஒரு ஷார்ட்கட் வந்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு எப்போதுமே இது வந்து ஞாபகம் இருக்கும். மின்சாரம் தபக்குன்னு நசிச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு நான் எனக்கு ஒரு ஃபன்னியாக நான் வச்சுக்கிட்டேன். மின்சாரம் அப்படின்றது கரண்ட்டு, நமக்கு டபக்குன்னு நம்மளை வந்து பிடிச்சி பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி, உடனே டக்குன்னு நமக்கு வந்து நம்மளை வந்து இப்படி பிடிச்சி இழுத்துரும் அந்த மாதிரி நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். மின்சாரம் அப்படின்றது மின், சிராஜ், அதாவது மின்சாரம் அந்த மாதிரி டபக் டபக்குன்னு டபக்குன்னு நசிச்சிரும் அப்படின்ற மாதிரி இதுக்கு ஒரு ஒரு ரிலேட்டடாக நான் ஒரு ஷார்ட்கட் வந்து வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி வசதியோ அது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஜியாவுதீன் பாரணி. இதே மாதிரி உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரியான ஷார்ட்கட் வந்து வச்சுக்கோங்க. தாரிக் இ பெரோஷாஹி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஃபெரோஷ் ஃபெரோஸ் துக்ளக் வரையான டெல்லி சுல்தானுடைய வரலாறு. இது வந்து பாரசீக உரைநடையின் ஆசான் யார் அப்படின்னா அந்த பாரணி. ஓகேங்களா? ஜியாவுதீன் பாரணி வந்து பாரசீக உரைநடையின் ஆசான்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? அமீர் குஸ்ரு, அமீர் குஸ்ரு இந்திய கிளின்னு சொல்லி புகழப்பட்டவர் யார் அப்படின்னா அமீர் குஸ்ரு. இதெல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அதேமாரி மிஃப்தா உல் ஃபுது, இது வந்து பாரசீக மொழியில் யாரை பற்றி எழுதியிருப்பார் அப்படின்னா ஜலாலுதீன் கில்ஜியோடைய வெற்றிகளை பற்றி எழுதியிருப்பார். கஜைன் உல் ஃபுது, இது வந்து பாரசீக மொழி. இதுவுமே வந்து அது ஜலாலுதீன் கில்ஜி, இது வந்து அலாவுதீன் கில்ஜியோட வெற்றிகளை பற்றி எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து சம்ஸ் இ சிராஜ் அஃபி அஃபிஃப், இதெல்லாம் நமக்கு வாயிலே நுழையில பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்க முடியாது. இதெல்லாம் ஷார்ட்கட்டு தான் போய் ஆகணும். இது வந்து தாரி தாரிக்கி ஃபெரோஷாஹி, இது வந்து பாரசீக மொழியில் தான் தில்லி சுல்தானியம் பற்றிய பாரணியனுடைய குறிப்புகளை ஒட்டியது. ஓகேங்களா? பாரணியோடைய குறிப்புகளை ஒட்டி இவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து நம்ம உங்களுக்கு டுவெல்த்து லெவல் ஸ்கூல் புக் இல்லைன்னா டிகிரி லெவலில் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வந்து முக்கியம். ஓகேங்களா? அது மம்லுக் ஆட்சி, தில்லி சுல்தானிய ஆட்சிகள். இதில் வந்து எதுனா ஃபஸ்ட்டு ஒரு மூன்று மரபு வந்து முக்கியமானது. ஓகேங்களா? இதோடைய அந்த பீரியட் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மம்லுக் ஆட்சி. மம்லுக் ஆட்சி அப்படின்னா அடிமை வம்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் என்னென்னா அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். இந்த இந்த வம்சத்தை வந்து ஆர்டர் பண்ணி வந்து நமக்கு ஒரு ஆர்டர் பண்ணி வரிசைப்படுத்துகிற மாதிரி கேட்பாங்க. அது நமக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட், அடித்து கிழிச்சு தூக்கி சைடில் போடு, அவ்வளோதான். அடித்து அடிமை வம்சம், கிழிச்சு கில்ஜி வம்சம், தூ தூக்கி துக்ளக் வம்சம், சைடில் சையத் வம்சம், போடு அப்படிங்கிறது இப்போது லோடி வம்சம், அவ்வளோதான். கில்ஜி வம்சம் இதில் யார் யாரெல்லாம் முக்கியம் அப்படின்றத நான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த மம்லுக் ஆட்சி அப்படின்றது வந்து என்னென்னா அடிமை வம்சம். இதில் இந்த குத்மு குத்புதீன் ஐபக், ச சம்சுதீன் இல்டுட்மிஷ், ரஷ்யா சுல்தான், இவங்க மூணு பேருமே வந்து முக்கியமானவங்க. இந்த ரஷ்யா சுல்தானை பற்றி கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த குத்புதீன் ஐபக் வந்து யாரோடைய அடிமை அப்படின்னா வந்து கோரி, ம் கோரியோட அடிமை தான் குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? அவருடைய மருமகன் வந்து யார்? மகள் வந்து மகள் வந்து யார் அப்படின்னா ரஷ்யா சுல்தானா. இவங்களுடைய மருமகன் வந்து இல்து இல்துட்மிஷ், சம்சுதீன் இல்துட்மிஷ். கில்ஜி வம்சம். இதில் அலாவுதீன் கில்ஜி மட்டும் கொஞ்சம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அது வந்து தொடர்ந்து அதாவது வரலாற்று வரலாற்றில் வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த அரசர் அப்படின்னு வந்து அலாவுதீன் கில்ஜி. துக்ளக் வம்சம் வந்து முகமது பின் துக்ளக். இது வந்து நாணயத்தெல்லாம் வந்து அவர் வந்து அடையாள நாணயங்களை வந்து வெளியிட்டிருப்பார். சையத் வம்சம், லோடி வம்சம், இந்த இப்ராஹிம் லோடி, அதை பற்றி நீங்கள் பாபரில் வந்து படிப்பீங்க. பானிபட் போர், பாபர் வந்து அதாவது முகலாய வம்சத்தை இங்கே இந்தியா நம்ம இதில் வந்து கொண்டு வந்தவர்களில் முக்கியமானவர் யாருன்னா இப்ராஹிம் லோடி. இவருக்கும் பாபருக்கும் தான் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வந்து முதலாம் பானிபட் போர் நடக்கும். அப்படியே பாருங்கள். அடிமை வம்சம், இதெல்லாம் ரொம்ப டீப்பாலாம் நீங்கள் வந்து இது பண்ண வேண்டாம். தலைநகரை வந்து லாகூர்லேருந்து டெல்லிக்கு மாற்றினவர் யார் அப்படின்னா அந்த ஐபக், குத்புதீன் ஐபக். டெல்லியின் முதல் சுல்தான் குத்புதீன் ஐபக். முஸ்லீம் எழுத்தாளர் வந்து இவரை லால் லாக் பக்ஷ் அப்படின்னு சொல்லி இப்போ பாராட்டியிருப்பார், சிறப்பாக வந்து எழுதியிருப்பார். லாக் பக்ஷ் அப்படின்னா லட்சங்களை வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாராமா. நெக்ஸ்ட் வந்து ஹசன் நிசாமி அப்படின்ற ஒரு அறிஞரை வந்து ஆதரிச்சிருப்பார். ஓகேங்களா? இது வந்து முக்கியம். அதாவது இந்தியாவின் மிக பழமையான மசூதி எது அப்படின்னா குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் மசூதி. ஓகேங்களா? குவத் உல் இஸ்லாம் மஸ்ஜித் மசூதி இந்தியாவின் மிக பழமையான மசூதி. குதுப் மினாருக்கு வரமாட்டேங்குது.